நம்ம புளிச்சாதம் கிண்ட போகிறோம் இன்னைக்கு புளியோதரை. அதுக்கு வந்து சாப்பாடு வச்சுருக்கோம். இன்னைக்கு திறந்து பார்ப்போம். சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், குழஞ்சிடக்கூடாது. அப்போ தான் புளிச்சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம தூக்கி ஒரு பெரிய பேசனில் கொட்டி கொஞ்சம் லேசாக ஆற வச்சிடணும். இப்போ நம்ம வந்து புளி கூட்டு வை புளிக்கு புளி புளிசாதத்துக்கு நம்ம வந்து இப்போ புளிச்சாதத்துக்கு கிண்ட போகிறோம். புளிச்சாதம் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இப்போ கடுகு போட்டுக்கிடுவோம். இது வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து கொஞ்சம் நிறையா தான் போடணும். அது நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கடலப்பருப்பு நம்ம போடணும். கடுகு வெந்தயம் நல்லா வெடிச்சிருச்சு, கறியிடக்கூடாது. இது வந்து கடலப்பருப்பு. இது வந்து நமக்கு கறியிடக்கூடாது. கடலப்பருப்பு இந்த அளவுக்கு வெந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சுருக்கோம். வெள்ளைப்பூடு நான் வந்து புளிசாதத்துக்கு வெள்ளைப்பூடு போடுவேன். இது கொஞ்சம் வெந்துட்டு இருக்கும்போது இப்போ நம்ம வத்தல் போடுவோம். காஞ்ச வத்தல், மிளகா வத்தல். இப்போ அது கூடயே கருவேப்பிலையை போட்டுருவோம். இது நல்லா வெந்து வரட்டும். எல்லாம் இந்த அளவு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பெருங்காயம் போடுவோம். புளிச்சாதத்துக்கு வந்து பெருங்காயம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நம்ம மஞ்சள் பொடி போடுவோம். புளிச்சாதம்னு சொல்லலாம், புளியோதரைன்னு சொல்லலாம். இப்போ இந்த அளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை ஊற்றுவோம். நம்ம வந்து எல்லாமே இந்த சலடையில் வடிகட்டி வச்சுருக்கிறதுனால ஒட்டை ஊற்றினாலும் மண் இருக்காது. புளி தண்ணி வந்து நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிறணும். ரொம்ப ரசத்துக்கு மாதிரி கரைக்கக்கூடாது, ஓரளவு கெட்டியாக இருக்கணும். இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இது வந்து நம்ம இதுக்கு மட்டும்தான் உப்பு. சாப்பாட்டில் வந்து நான் உப்பு போட்டு தான் சோறாக்குவேன். அதனால உப்பு வந்து நம்ம இதில் கொஞ்சம் தான் போடணும், நம்ம ரொம்ப போட்டுறக்கூடாது. இது வந்து இப்போ என்ன ஆகும், நல்லா கெட்டியாக வற்றி வரணும். இப்படி தண்ணியெல்லாக்கா இருக்கிறது நல்லா வற்றி கொஞ்சமாக வரணும். இப்போ ஒரு மடங்கு வச்சுருக்கோம் அப்படின்னா அது வந்து கா மடங்கு வற்றி வர்ற அளவுக்கு நமக்கு கெட்டி ஆகணும். நல்லா அது வந்து வற்றி வரட்டும்.
நம்ம வந்து புளிசாதத்துக்கு இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியாக வந்திருக்கு. நம்ம தண்ணி எனக்கா வச்சோம், நல்லா வற்றி இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு இந்த வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா வெந்து வரணும். வெள்ளைப்பூடெல்லாம் கையை வச்சாலே பொசுக்குன்னு வெந்து போயிடும், இப்படி வெந்துடும். அப்பா சுடுப்பு. அந்த அளவுக்கு நல்லா குழைய வேக வைக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் கெட்டியாக. நம்ம தண்ணியோட ரசம் கணக்காக இருக்கும்போது சாப்பாட்டை போட்டு கிண்டிடக்கூடாது. அப்படி நம்ம கிண்டினோம்னா சோறு வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்காது. இது நம்ம இப்படி கிண்டு நம்ம நல்லா வத்த வச்சு நம்ம சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னா மூணு நாள் வரைக்கும் கூட அந்த புளிச்சாதம் கெட்டு போகாது. அந்த அளவுக்கு நீர் சத்து இல்லாமல் நல்லா வத்த வச்சிடணும். ஆனால் எப்பயுமே புளிச்சாதம் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றணும். நம்ம லெமன் சாதத்துக்குன்னா கொஞ்சம் தான் ஊற்றுவோம். புளிச்சாதத்துக்கு வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றணும். அந்த சாப்பாடு சாப்பிடும்போது ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கக்கூடாது. கையில் வந்து நமக்கு நல்லா ஒரு கேசரி சாப்பிட்ட மாதிரி இருக்கணும். கொஞ்சம் எண்ணெய் பதமாக இருக்கணும். எண்ணெய் ரொம்ப இருக்கக்கூடாது, ஓரளவு. இப்போ நமக்கு வந்து புளிச்சாறு இந்த அளவுக்கு வற்றி நல்லா வந்துருச்சு. நம்ம இப்போ சாப்பாட்டை போட்டுருவோம். இப்போ சாப்பாடை வந்து நம்ம தட்டி வச்சுருக்கோம் ஒரு பேசனில். ஏன்னா கெட்டியாக குக்கரில் வச்சுட்டோம்னா அது குக்கர் சாதம். அது வந்து நம்ம கிண்டும் போது களி மாதிரி ஆயிரும் கட்டியாக. இப்படி ஒரு பேசனில் நம்ம தட்டி வச்சுட்டோம்னா நம்ம கிண்டும் போது கொஞ்சம் பொழு பொழுன்னு இருக்கும். நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் தான் போட்டு கிண்டணும். அதனால தான் நம்ம ஆரம்பத்தில் வைக்கும் போதே புளிச்சாறு வைக்கும் போதே நம்ம வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சுட்டோம்னா கிண்டுறதுக்கு தோதா இருக்கும். அதுலேயே போட்டு நம்ம கிண்டிடலாம். கிண்டும் போது இந்த கட்டியாக இருக்கிற சோறெல்லாம் தனியாக வந்துடும். இந்த புளிச்சாறு பட்ட உடனே சாப்பாடு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்காது, புழு புழுன்னு வரும், உதிர்ந்து வரும். புளிச்ச புளிச்சோறை வந்து அந்த காலத்தில் வந்து கெட்டுச்சோறுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து சோறு குழையாத்தான் இருக்கும். கெட்டுச்சோறுன்னு சொல்கிறது ரொம்ப கெட்டியாயிரும். ஏன்னா நம்மளை மாதிரி கொஞ்சமாலாம் செய்ய மாட்டாங்க, நிறையா செய்வாங்க. அதனால வந்து புழுவெல்லாம் செய்ய முடியாது. உங்கள் நம்ம வந்து கெட்டுச்சோறு அப்படின்னா ரொம்ப கட்டியாக தான் இருக்கும். எடுத்து வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறதுனால பொழு பொழுன்னு நம்ம செஞ்சால் லெமன் சாதம் சாப்பிட்டா எப்படி பொழு பொழுன்னு இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நல்லா கிண்டிட்டு பார்ப்போம். வெள்ளைச்சோறே இருக்கக்கூடாது, எல்லாத்துலேயுமே இந்த புளிச்சாறு பட்டிருக்கணும். அந்த மாதிரி கிண்டி எடுக்கணும். இப்போ வந்து நம்ம புளிச்சாதம் கிண்டி மூடி வச்சுருந்தேன். கொஞ்சம் நீர் சத்து இருந்தாலும் நல்லா வந்துடும். இந்த பாத்திரத்தோட சூட்டுக்கே நல்லா பொழு பொழுன்னு வந்துடும்.
வெள்ளைச்சோறு இல்லாத அளவுக்கு நம்ம கிண்டி வச்சுக்கிறணும். நல்லா நமக்கு வந்து நல்லா பிரியாணி மாதிரி வந்துருச்சு, புழு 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 புழுன்னு. ஏன்னா கெட்டி கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து சாப்பாடு எடுத்து கொண்டுட்டு போகிற போது அங்கே ரொம்ப கெட்டியாயிரும். நம்ம டிஃபன் பாக்ஸில் வந்து வைப்போம், அமுக்கி வச்சு நம்ம மூடி வைப்போம். சாப்பிடும்போது இந்த சூட்டுக்கு அதுக்கும் என்ன ஆகும்னா கட்டியாயிரும். கெட்டி சோறுன்னு சொல்லுவாங்கல்ல, கெட்டி சோறு ஆயிரும். இப்படி பொழு பொழுன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆறுன உடனே இன்னும் பொழு பொழுன்னு இருக்கும். சாப்பிடும்போது அப்படி விற்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து துவையல் நல்லாயிருக்கும். தேங்காய் துவையல் தேங்காய் துவையல் நல்லாயிருக்கும். மசாலா கடலப்பருப்பு நல்லாயிருக்கும். பக்கடா நல்லாயிருக்கும். புளி கூட்டுன்னு சொல்லி நாங்கள் ஒன்று வைப்போம். புளி கூட்டுன்னு சொன்னால் புளி சாதத்துக்கு புளி கூட்டு நல்லா இருக்காதுன்னு நினைப்பீங்க. சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், பச்சை மிளகா, மாங்காய் போட்டு நல்லா குழைய வேக வச்சு நம்ம வீட்டு மசாலா பொடி போட்டு புளி நல்லா கொஞ்சம் திக்காக கரைச்சி ஊற்றி நல்லா வத்த வச்சிடணும். கட்டியாக எண்ணெய் தெளிஞ்சு வர்ற மாதிரி கிரேவி மாதிரி இருக்கும். அதை எடுத்து சாப்பிடும்போது கறி குழம்பு எல்லாமே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு இருக்கும். புளி சாதத்துக்குன்னா புளி கூட்டு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அதை மாதிரி எல்லோரும் செஞ்சுட்டு இருக்க முடியாது. அவசரத்துக்கு செய்யும்போது தேங்காய் துவையல் நல்லாயிருக்கும். வடை வாங்கிக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம வந்து எப்பயுமே வந்து வெளியில் வேறு மாதிரி சாப்பிட்றதுக்கு வீட்டில் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டு போயிடலாம். ரசம் ஊற்றி ரசம் சோறு சாப்பிட்லாம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா மூணு நேரத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வெள்ளைப்பூடு வந்து நான் போட்டிருக்கேன். சில பேர் போட மாட்டாங்க. அது எங்கள் அம்மா அது எப்படின்னு தெரியல, போட்டு பழக்கம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து போட்டிருப்பாங்களா என்னென்னு தெரியல. வெள்ளைப்பூடு போட்டு தொட்டுக்கிறதுக்கு அதை எடுத்து சாப்பிடுவாங்களா என்னென்னு தெரியாது. ஏன்னா அது ஒரு மணமாக நல்லாயிருக்கும். அதனால நான் எப்பயுமே வெள்ளைப்பூடு போட்டு தான் புளிச்சாதம் கிண்டுவேன். புளிச்சாதம்னு சொல்லலாம், புளியோதரைன்னு சொல்லலாம், கெட்டுச்சோறுன்னு சொல்லலாம். அது நம்ம அதுக்கு பல பேர் இருக்குது. கோயிலில் வந்து கொடுக்குற புளிச்சோறு புளிச்சோறு வந்து அந்த நம்ம மசாலா வறுக்கிறோம்ல, கடலப்பருப்பும் நம்ம வெந்தயமும் வறுக்கிறோம்ல, அதை வந்து அவங்க வெறும் பாத்திரத்தில் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிடுவாங்க. அந்த பொடியை வந்து சாப்பாட்டுக்கு மேலே தூவி விடுவாங்க. அப்போ அந்த சாப்பாடு எல்லாமே அந்த மசாலா அந்த பருப்போட பொடி ஒட்டி சாப்பிட்றதுக்கு ஒரு அது ஒரு வித்தியாசமான வாடையாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். கெட்டி பெருங்காயம் போடுவாங்க. நான் தூள் பெருங்காயம் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.